கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா எழுதின புஸ்தகம் அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். நீ இனி கைவிடப்பட்டவள் எனப்படாமல் உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமல் எப்சிபா என்றும் பியூலா என்று சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். இந்த தேசத்தில் நம்ம குடியிருக்கிறோம். ஒரு நாலு காரியம், ரொம்ப அருமையான காரியம். இனி நீ கைவிடப்பட்டவள் இல்லை, உனக்கு கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் உங்கள் வலது கரத்தை பிடித்து இருக்கிறார். அதே போல் இந்த தேசம் பாழான தேசம் அல்ல. எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, நான் தொட்டதே ஒன்றுமே வரலையே, எல்லாமே எனக்கு பாழாயிலா இருக்குது, நான் சாபத்துக்குள்பட்டனோ அப்படின்னு நினச்சிங்கன்னா கர்த்தர் சொல்லுகிறார், அவர் உங்கள் கையை பிடிச்சு சொல்கிறார், நீ பாழாக்கப்பட்டவள் அல்ல. அதே போல் எவ்வளோ அழகாக சொல்ல பாருங்க, கர்த்தர் காரணம் சொல்ல, நான் உன் மேலே பிரியமாக இருக்கிறேன், உன்னை தான் எனக்கு பிடிச்சிருக்கா, உன்னை தான் உன்னை தான் நேசிக்கிறேன். அவ்வளவு நல்ல கர்த்தர், அந்த தேவன் நல்லவர் அல்லவா? அவர் உங்களை பிடிச்சு உங்களை பார்த்து சொல்கிறார், எனக்கு பிரியமான பிள்ளை நீ இல்லை, நீ எதுக்கு மக்களை கவலைப்படுற, கைவிடப்பட்டவள் இல்லைடா. ரூத்து நகோமியும் கஷ்டத்தோடு வராங்க. நகோமி ஊழியருக்கு ஒப்புமை. இங்கே இருக்கிற ஊழியர்கள் உங்களை பார்த்து சொல்லுவாங்க, என் மகளே நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாது இருப்பேனோ. உங்கள் வீட்டில் உங்களுக்கு சௌக்கியத்தை கொடுக்கிற கர்த்தர் நீங்கள் சுகமாய் வாழும்படி. ரூத் மூணு பத்தில் ஒன்றில் சொல்லியிருப்பார். அதே பத்தாவது வசனத்தில் சொல்லுவார், நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். நான் உங்களுக்கு இப்படி சொல்லேன், கைவிடப்பட்டவள் அல்ல, நீ சஞ்சலப்பட்டவள் அல்ல, இந்த தேசத்தில் நீ சபிக்கப்பட்டவள் அல்ல. ஷேபா தேச ராஜஸ்திரீ சாலமனை தேடி போகும்போது அவள் கேட்டது கொஞ்சம், ஆனால் போய் பார்த்துக்கிட்டு திரளான ஐஸ்வர்யத்தை கொண்டு வரான். அவள் விருப்பப்பட்டு கேட்டதெல்லாம் கொடுத்தாராம். அதே போல் இந்த நாள் நல்ல நாள், உங்களுக்கு வேண்டியபடி கர்த்தர் செய்வார். நீங்கள் விருப்பப்பட்டு கேட்டதெல்லாம் கர்த்தர் நிச்சயம் செய்வார். விசுவாசிங்க, கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க. இந்த வார்த்தையின்படி இனி உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக, எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்ட குடும்பமாக, மகிழ்ச்சியின் குடும்பமாக, மனமகிழ்ச்சியின் குடும்பமாக உலகமே உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறதா இருக்கும். ஏன்னா கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாக இருக்கிறார். கர்த்தர் அந்த தேவனை தரிசித்துக் கொள்ளுங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.